விட்டு உங்களை தடுக்க முயற்சி செய்கிறான். விழிப்படைய மாட்டீர்களா? யார் கேட்கிறார்? அல்லாஹ் கேட்கிறான். வாலிபர்களை விழித்துக் கொள்ளுங்கள், இது ஷைத்தானுடைய செயல்கள். யாரை அல்லாஹ் சபித்தானோ, யாரை அல்லாஹ் விரட்டியானோ, யாருடைய சாபம் மறுமை வரை இருக்குமோ, யார் நரகவாதி என்று எழுதி கொடுக்கப்பட்டதோ அந்த ஷைத்தானும் இதைத்தான் ஏவுகிறார். ஆனால் இந்த பருவம் அப்படித்தான் கண்ணியத்துக்குரியவர்களே. எதையெல்லாம் தேடக்கூடாதோ அதையெல்லாம் தேடும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களோ அதையெல்லாம் செய்ய சொல்லும். அப்படித்தானே? அப்படித்தானே? லா இலாஹ இல்லல்லாஹ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஹம்ரி அஷ்ரத்தன். 10 விஷயங்களிலே ஹம்ரிலே அல்லாஹ்வுடைய தூதர் சாபமிட்டார்கள். மதுவை காய்ச்சுபவன், மதுவை காய்ச்சுபவன், மதுவுக்கு உதவி செய்வ, காய்ச்சுவதற்கு உதவி செய்பவன், மதுவை குடிப்பவன், மதுவை சுமப்பவன், மதுவை சுமந்து கொண்டிருப்பவன், அதை விற்பவன், அதில் விற்பதால் வரக்கூடிய லாபத்தை சாப்பிடுபவன், அதை விற்பதற்கு உதவி செய்பவன், இப்படி எண்ணிக்கொண்டே போகுங்கள். மதுவை குறித்து என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிறது, ரசூலுடைய சாபம் உண்டாகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم من شرب الخمر وسكر لم تقبل له صلاة 40 صباحا. யார் மது குடித்து போதையிலே இருக்கிறானோ, போதையிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே அந்த மது குடித்ததற்காக தௌபா செய்யவில்லையோ, அவனுடைய 40 நாட்களுடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கவே படாது. இன்னைக்கு மது குடிப்பவர்கள் தொழுகிறதே கிடையாது. எப்படி கேட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க? அதுதான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத, ஏன் தொழுகணுங்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்து வ இன் மாத தகல நார். அவன் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்காமல் அந்த குற்றத்திலேயே மரணித்தால் அவன் நரகத்திலே நுழைவான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஃபஇன் தாப தாபல்லாஹு அலைஹி. அவன் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு வந்தால் அல்லாஹ் மன்னிக்கிறான், அல்லாஹ் மன்னிக்கிறான். எத்தனாவது மன்னிப்பு? எத்தனாவது மன்னிப்பு? எத்தனாவது மன்னிப்பு? முதல் மன்னிப்பு. அடுத்து வஇன் ஆத, மறுபடியும் அறியாமல் திரும்பினான், ஃபஷரிப ஃபசகிர லம் துக்பல் லஹு ஸலாத்துன் 40 சபாஹன் ஃபஇன் மாத தகல அன்னார். மறுபடியும் மது குடிக்கிறான், மறுபடியும் அவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா கேட்கவில்லை, 40 நாட்கள், 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் இறந்தால் தௌபா கேட்காமல் நரகத்திலே நுழைவான். தௌபா கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். எத்தனாவது மன்னிப்பு? எத்தனாவது மன்னிப்பு? இரண்டாவது மன்னிப்பு. وَإِنْ عَادَ فَشَرِبَ فَسَكِرَ لَمْ تُقْبَلْ لَهُ صَلَاةٌ 40 صَبَاحًا. மறுபடியும் மது குடிக்கிறான், திரும்பி மறுபடியும் மது அருந்துகிறான், தௌபா கேட்கவில்லை, 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் தௌபா கேட்காமல் இறந்தால் நரகத்திலே நுழைவான். தௌபா கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். எத்தனாவது முறை? மூணாவதா நாலாவதா? فَإِنْ عَادَ وَإِنْ عَادَ كَانَ حَقًّا عَلَى اللَّهِ أَنْ يَسْقِيَهُ مِنْ ذَرَغَةِ الْخَبَالِ يَوْمَ الْقِيَامَةِ. மூன்று முறை. முதல் முறை குடிச்ச, தௌபா கேட்கல, அல்லது தௌபா கேட்ட அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். இரண்டாவது முறையும் குடிச்ச, தௌபா கேட்கல, அல்லது கேட்ட அல்லாஹ் மன்னிப்பான், அல்லது நரகத்தில் நுழைவாய் தௌபா கேட்காமல் இருந்தால். மூணாவது முறைதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. மூன்றாவது முறைதான் கடைசி வாய்ப்பு. அதற்குள் அவன் அந்த மது பழக்கத்தை விட்டு திருந்தாமல், அல்லாஹ் இடத்திலே தௌபா கேட்டு திருந்தாமல் இருந்தால் முடிஞ்சிச்சு கதை, அவ்வளவுதான். அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான். நரகவாதிகளுடைய சீலையும் சலத்தையும் அவனுடைய வாயிலே ஊற்றுவதற்கு அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான். தெரியுமா வாலிபர்களுக்கு நரகத்தை பற்றி அச்சம் தெரியுமா? நரகத்திலே இந்த சீலையும் சலத்தையும் பற்றி தெரியுமா? லவ் அன்ன கத்துரத்தம் மின் கஸ்ஸாக் சுப்பத் அலா அஹ்லில் அர்தி லஅஃசதத் மஆயிஷஹா. நரகத்திலே கொடுக்கப்படக்கூடிய அந்த பானத்தின் ஒரு சொட்டு இந்த பூமியிலே விழுந்தால் போதும், இந்த பூமியிலே எந்த புல் பூண்டும் முளைக்காது. அந்த சீலையும் சலத்தையும் அவனுக்கு கொடுப்பதற்கு அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னைக்கு